ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் மேலும் ஒரு வழக்கறிஞர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் புளியந்தோப்பு பெண் தாதா அஞ்சலியை கடந்த 19ஆம் தேதி போலீசார் கைது செய்தனர். திருநங்கை ஒருவர் அளித்த கந்துவட்டி புகார் தொடர்பான வழக்கிலும் அஞ்சலை கைது செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில் திருவள்ளூர் மாவட்டம் மணலி மாத்தூரை சேர்ந்த வழக்கறிஞர் சிவா என்பவரை தனிப்படை போலீசார் கைது செய்துள்ளனர். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் இதுவரை 5 வழக்கறிஞர்கள் உட்பட 17 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். இதனிடையே 3 நாள் போலீஸ் காவல் முடிந்ததால் பொன்னை பாலு, அருள் உள்ளிட்ட 3 பேரும் எழும்பூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு புழல் சிறையில் அடைக்கப்பட்டனர்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.